Minjur Supreme Power Tech Pongal விழா கால சலுகையாக அவர்களிடம் வாங்கும் பேட்டரிகளுக்கு 10 முதல் 15% வரை தள்ளுபடி விலையில பேட்டரி விற்பனை செய்யறாங்க. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உங்க வீட்டில் உடனடியாக இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணிற்கு கால் செய்யுங்கள். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
சேர்ப்பதற்காக கன்னியாகுமரியில் ஆரம்பித்து இப்பொழுது திருவள்ளூர் மாவட்டத்தில் முடிக்கப்பட்டிருக்கோம். கன்னியாகுமரியிலிருந்து ஆரம்பித்து அங்கிருந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமேஸ்வரம், நாகப்பட்டினம், கடலூர், தஞ்சாவூர், விழுப்புரம் ஆகிய செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களை முடித்து இங்கே வந்திருக்கோம். மொத்தம் 100 முகாம்கள். இந்த 100 முகாம்கள் மீனவர் நலவாரிய உறுப்பினர் சேர்க்கைக்காக நாங்கள் வந்து உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்கோம். வேற ஏதாவது நீங்கள் கேட்க கேள்வி. நலவாரிய உறுப்பினர் சேர்க்கை 100 முகாம் நடத்தப்பட்டு அதோடைய திட்டங்கள், அதாவது 100% இந்த நலவாரியத்து மூலமாக கிடைக்கிற திட்டத்தை வந்து மக்களுக்கு, மீனவ மக்கள் கொண்டு எடுத்து செல்லணும். அது விஷயமாக தான் இந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. இந்த நலவாரிய உறுப்பினர் சேர்க்கை நடந்துட்டு இருக்கு.
சென்ற தேர்தல் அறிக்கையில வந்து மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க. அது ஒன்றும் செயல்படுத்தல.
இல்லை, அது வந்து இது வந்து பழங்குடி உறுப்பினர் சேர்க்கை வந்து இது மத்திய அரசுடைய உதவி தேவைப்படுது. அது ஒன்றிய அரசுடைய உதவி கண்டிப்பாக தேவை. அது 2-3 முறை முதலமைச்சர் அது ஒன்றிய அரசுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காரு. எங்கள் மீனவ மக்கள் வந்து கோரிக்கை, அது நீண்ட நாளுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கை எங்கள் முதல்வரோட்டு நாங்கள் ஏற்கனவே எடுத்து சொல்லியிருக்கோம். முதல்வரும் அதை மத்திய அரசு மூலமாக ரொம்ப முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக அது அந்த கோரிக்கை வந்து விடப்படலை. அந்த கோரிக்கை நாங்கள் தொடர்ந்து அந்த முயற்சி தமிழக அரசு மூலமாக ஒன்றிய அரசு அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார், இந்த நலவாரியம் வந்து 4.5 ஆண்டுகளை வந்து தொடங்காம இப்ப வந்து தொடங்குறதுக்கு காரணம் என்ன?
நலவாரியம் வந்து 2007ஆம் ஆண்டு முதலமைச்சர் கலைஞரால் இந்த மீனவ நலவாரியம் உருவாக்கப்பட்டது. அன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு நல்ல சீரும் சிறப்பமாக தான் நலவாரியம் இருந்தது. 2011லிருந்து 2021 வரைக்கும் இந்த நலவாரியம் முற்றிலும் அப்பதான் முடக்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டு மாண்புமிகு தளபதியார் முதலமைச்சராக பதவியேற்கும் பிறகு இந்த நலவாரியத்தை வந்து மீன்வளத்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய அனிதா ராதாகிருஷ்ணனிடம் ஒப்படைக்கப்பட்ட பொழுது அந்த நலவாரியத்துடன் சேர்த்து மீனவர் நலத்துறை அமைச்சரிடம் நலவாரியம் என்ற ஒரு பொறுப்பையும் சேர்த்து 4.5 வரை முடக்கப்பட்டதில்லை. நலவாரியம் மீனவத்துறை அமைச்சரிடம் இருந்தது. அதை 2 மாதத்திற்கு முன்பு தனியாக பிரித்து அந்த நலவாரியத்தை பிரித்து நலவாரியத்தின் ஒரு தலைவரும் 13 நலவாரிய உறுப்பினரும் சேர்ந்து இப்பொழுது அது தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஸ்ரீஹரிகோட்டா ராக்கெட் ஏவும் போதெல்லாம் மீனவர்கள் வந்து கோயிலுக்கு போறதில்லை. அப்போ அவங்களோட இது வந்து உதவித்தொகையை தரதில்லை. ஸ்ரீஹரிகோட்டா ராக்கெட் ஏவுதளம் பண்ணும்போது மீன் பிடிக்க தடை விதிக்கிறாங்க.
ஆமா,
அப்போ அவங்களுக்கு மீனவர்களுக்கு இழப்பீடு தொகை தர மாட்டேங்கிறாங்க. அது வாங்கி தரீங்களா?
அப்படி கிடையாது, கிடையாது. இழப்பீடு தொகை எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு கோரிக்கை மீன தரப்புல இருந்து எந்த ஒரு விதமான குறை
கலெக்டர் ஆபீஸ்ல எல்லாம்
கிடைக்கப்பெறவில்லைன்னு மாவட்ட ஆட்சியர்கிட்ட
வரல.
மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க.
மனுவே கொடுத்திருக்காங்க சார்.
எந்த நடவடிக்கை எடுக்கல மீனவர்கள் குற்றச்சாட்டுறாங்க.
அதுக்கான போராட்டங்களை நடத்திருக்காங்க பலரும்.
எங்க பழவேற்காடு தான் அது கோரிக்கை இருக்கா?
ஆமா.
விண்வெளி ஆராய்ச்சி அதை இப்போ வந்து மாவட்ட ஆட்சியரும் அமைச்சரும் சேர்ந்து அது மத்திய அரசாங்கம் போட்டு மக்களுக்கு உதவி பண்றது செய்கிறார்.
அது வந்து ஒன்றிய அரசுல, ஏன்னா இது ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்டது. நீங்க வந்து தமிழக அரசு சம்பந்தப்பட்டது கேளுங்க. ஒன்றிய அரசும் தமிழக அரசும் மிஸ் பண்ணும்போது அது ஒன்றிய அரசு சார்ந்து தான் நம்ம போக வேண்டியது இருக்கு. அது உங்க எல்லாருக்குமே தெரியும்.
கடல் ஆமைகளை வந்து பாதுகாப்பதில் நம்ம நலவாரியத்து சார்பாக நம்முடைய பங்களிப்பா என்ன நினைக்கிறீங்க? கடல் ஆமைகளை பாதுகாப்பு.
இல்ல, அது வந்து ஆர்வம் இல்லை, அது வந்து வேற. இது என்னோட நலவாரியம் மூலமாக நீங்க அதை கேட்கிற கேள்வியை தான் தயவு செய்து கேளுங்க.
தலைவரே, தமிழக மீனவர்களுடைய படகுகள் தொடர்ந்து இலங்கை ராணுவத்தால் பறிமுதல் செய்யப்படுது, மீனவர்கள் தாக்கப்படுறாங்க. இங்க வந்து கடிதம் எழுதுற நிலை தான் இன்னும் இருக்குது. நம்ம முதலமைச்சர் நினைச்சாருன்னா உடனே பேசலாம். நீங்க முதல்வரை சந்திச்சு இதுக்கான கோரிக்கை வச்சு நிரந்தர தீர்வுக்கான ஏற்பாடு பண்ணுவீங்களா?
நீங்க சொல்றது வந்து நியாயமான கோரிக்கை தான். இதே இது வந்து ராமேஸ்வரத்துல வந்து நாங்கள் வந்து ஒரு 3 போராட்டம் நடத்திருக்கோம். மதிப்புக்குரிய அவங்க கனிமொழி மேடம் தலைமையில் நாங்கள் ஒரு போராட்டம் நடத்திருக்கோம். அங்குள்ள மாவட்ட செயலாளர் தொடர்ந்து அந்த போராட்டத்தை நடத்திருக்காரு. ஒவ்வொரு முறையும் தமிழக முதல்வர் வந்து மத்திய அரசுக்கு வந்து கடிதத்தை எழுதித்தான் இருக்காரு. அவர் அழுத்தம் தான் கொடுக்காரு. மத்திய அரசு நம்ம தமிழக அரசு எப்படி வஞ்சிக்கப்படுகிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். எந்த ஒரு திட்டம் மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா அவர் தம் முதலமைச்சருங்கிறது அவர் வந்து ஒரு கேட்க தான் முடியும். இப்போ வந்து நம்ம ஒரு மாநிலத்தில் வந்து ஒரு மாநில முதலமைச்சராக இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கும்போது அதோட அழுத்தத்தை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். அது பத்திரிக்கை இருக்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு முறையும் தமிழக முதல்வர் அந்த அழுத்தத்தை கொடுத்து தான் இருக்காரு. அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு நமக்கு கண்டிப்பா வேணும். அது நிச்சயமா வருங்காலத்துல கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
மீனவர் தடைக்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிவாரணம் கம்மியா கொடுக்கப்படுது மீனவர்கள் தரப்புல.
மீஞ்சூர் ஒன்றிய செயலாளர் அண்ணன் முரளிதரன் ஐயா அவர்களையும் வருக என்று வரவேற்கிறோம். மற்றும் உதவி இயக்குனர்.
ஒளித்துக் கொண்டிருக்கும் நமது பழவேற்காடு மீனவ மக்களை அவர்களை மன மகிழ்வோடு வருக வருக என்று பெருமகிழ்வோடு வரவேற்கிறேன்.
அண்ணன் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள கடலோர மாவட்டத்தில் அனைத்து மாவட்டத்திலும் போய் என்ன அவங்களுக்கு என்ன தேவைப்படுது எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எடுத்து சொல்வதற்கு வந்து கொண்டிருக்கிறார்.
அதற்கு முன்பாக மாண்புமிகு மீனவர் வாரிய தலைவர் அண்ணன் ஜோசப் ஸ்டாலின் மற்றும் மாவட்ட
ஓகே ஓகே. ஏய் கம்னரியா யாரு எலிகாம் இருக்குது.
பலரும் அதிகாரிகளை பொறுத்தவரையிலும் என்ன பண்றாங்க, சொசைட்டி மெம்பர்ஸ் வச்சு நம்மளை அனுப்பி விடுறாங்க. நம்ம சொசைட்டி உறுப்பினராக ஒரு மீனவர் கூட விடுபடாமல் நாம் சேர்க்கின்ற பொழுது நம்முடைய எண்ணிக்கை குறைஞ்சு இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கூட்டம் தான், இது மிகப்பெரிய பகுதி. இங்க ஒவ்வொரு ஊருக்கு நம்ம வந்துக்கிறோம். மக்கள் கூட்டம் உங்களுடைய உறவுகளுக்கு இந்த இதனுடைய பலன்களை நம்ம சொல்லும் போது அதை ஒண்ணு விடாம உங்களை சார்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கு அவருடைய பயன்களை சொல்லுங்க சொல்லி.
நமது மாநில மீனவரணி செயலாளர், தமிழ்நாடு மீனவர் நல
கிராம பஞ்சாயத்தார்களே, லைட் ஹவுஸ் பஞ்சாயத்து மீனவரணி மற்றும் அருள்வாக்கம் பஞ்சாயத்து அவர்களே, அண்ணாமலை சீர் பஞ்சாயத்து அவர்களே,
தொகை வழங்குவதற்கான பணியாணையை நமது சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்கள் நைனியப்பன்
பயனாளி அட்டை நம்முடைய மாநில செயலாளர், மீனவர் நலவாரிய தலைவர் மரியாதைக்குரிய ஜோசப் ஸ்டாலின் அவர்களுடைய திருக்கரங்களால் இங்கே வழங்கப்படுகிறது. ஜமுனா மீனவர் நலவாரிய உறுப்பினர் பட்டியலை நம்முடைய மீனவர் சுந்தரம் அவர்களுக்கு தமிழ்நாடு மீனவர் நலவாரியத்தினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மாநில தலைவர் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ரமேஷ் அவர்கள், மீனவர் நல ஏடி அவர்கள், அரசு துறை அதிகாரிகளுடைய மீனவர் நலவாரியத்தினுடைய உறுப்பினர்.
பெச்சைமுத்து, காடாங்குப்பம் தேவா, காடா செம்பக்குட்டை சித்ரா, செம்பக்குட்டை சித்ரா இருக்காங்களா?